தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கொப்பரை உற்பத்தி பண்ணிட்டு இருக்கிறீங்க. அந்த கொப்பரை வந்துங்க உங்கள் மாவட்டத்தில் உங்கள் இடத்துல பக்கத்தில் எந்தெந்த மண்டியில் கொண்டு நீங்கள் விற்கலாம், அதுவும் கமிஷன் இல்லாமல் கொப்பரை கொண்டு விற்கலாங்கிற தகவல்களை நீங்கள் பார்க்கலாமுங்க. கிழமை வாரியாக மாவட்ட வாரியாக வந்து ஊர் பேரையும் கிழமையும் சொல்ல போகிறேங்க. நீங்கள் குறித்து வச்சுக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் கூப்பிட்டு வந்து என்னென்ன கிழமையில எங்கள் கொப்பரையில் நடக்குது, எங்கே தேங்காய் நடக்குதுன்னு நிறைய பேர் கேட்டுருக்கிறீங்க. அதனால் நீங்கள் தனி பதிவாக போடுறேங்க. எல்லாத்துக்குமே இந்த பதிவு வந்து மிகவும் பயனுள்ளதாக இருக்குங்க. அதே மாதிரி உங்களை சுற்றி இருக்கிற அத்தனை பேருக்கு ஷேர் செய்யுங்க. மறக்காமல் இந்த வீடியோட தகவலை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம A Q S E Group YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து டேட்டா பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. அதே மாதிரிங்க நம்ம கொடுக்கக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தாலும் நீங்கள் பயனடைஞ்சிருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலில் மெம்பராக ஜாயின் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ கிழமை வாரியாகவும் மாவட்ட வாரியாகவும் கொப்பரை ஏலம் எங்கே நடக்குதுன்னு பார்க்கலாமுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறதுங்க திங்கட்கிழமைக்கு உண்டான கொப்பரை ஏலம் நடக்கும் இடங்கள்ங்க. அந்தியூர் ஈரோடு மாவட்டங்க, கொடுமுடி ஈரோடு மாவட்டம், எழுமாத்தூர் ஈரோடு மாவட்டம், ஓமலூர் சேலம் மாவட்டம், ஜெயங்கொண்டம் அரியலூர் மாவட்டம், உளுந்தூர்பேட்டை கள்ளக்குறிச்சி மாவட்டம், மடத்துக்குளம் திருப்பூர் மாவட்டம், காங்கேயம் திருப்பூர் மாவட்டம், ஊத்தங்கரை கிருஷ்ணகிரி மாவட்டம்ங்க. இதில் நம்ம சொல்லிக்க எடை எல்லாம் பார்த்தீங்கன்னா வார வாரம் திங்கக்கிழமை கொப்பரையில் நடக்குங்க. அதே மாதிரிங்க சில இடத்துல தவிர்க்க முடியாத சூழ்நிலை கொப்பரையெல்லாம் நடக்காமல் கூட போகலாம். அதனால வந்து நீங்கள் பக்கத்தில் இருந்தீங்கன்னா கேட்டுக்கிட்டு போய்க்கிங்க. எங்களால் வந்து ஒரு குறிப்பிட்ட தகவல் வந்து கொடுக்கத்தான் முடியுங்க. ஆனால் சில இடத்துல வந்து கொப்பரை நடக்காமல் கூட கேன்சல் பண்ணுவாங்க. அதை நீங்கள் செக் பண்ணிக்கங்க. அடுத்தபடியாக நம்ம பார்க்க போகிறதுங்க செவ்வாய்க்கிழமைக்கு உண்டான கொப்பரை கொப்பரை ஏலம் நடக்கும் இடங்கள்ங்க. வெள்ளக்கோவில் திருப்பூர் மாவட்டம், ஆனைமலை பொள்ளாச்சி பக்கத்தில் இருக்குதுங்க கோவை மாவட்டம், சத்தியமங்கலம் ஈரோடு மாவட்டம், பூதப்பாடி ஈரோடு மாவட்டம், வெப்பிலி ஈரோடு மாவட்டம், போச்சம்பள்ளி தருமபுரி மாவட்டம், திருச்செங்கோடு நாமக்கல் மாவட்டம், வாடிப்பட்டி மதுரை மாவட்டம், உளுந்தூர்பேட்டை கள்ளக்குறிச்சி மாவட்டம், ஜெயங்கொண்டம் அரியலூர் மாவட்டம், சேலம் உத்தமசோழபுரத்தில் கொப்பரையில் நடக்குங்க. சே சேலம் மாவட்டம் சேலம் உத்தமசோழபுரம்ங்க. அதுக்கடுத்தபடி நம்ம பார்க்க போகிறதுங்க செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா ஜலகண்டாபுரம் கூட்டுறவு சங்கத்தில் பார்த்தீங்கன்னா கொப்பரை ஏலம் நடக்குங்க. அதுக்கடுத்து நம்ம பார்க்க போகிறதுங்க புதன்கிழமை புதன்கிழமை அன்னைக்கு எங்கே கொப்பரையில் நடக்குதுன்னு பார்க்கலாமுங்க. புதன்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற மொடக்குறிச்சிங்க. அடுத்தது பெருந்துறை கூட்டுறவு விற்பனை சங்கம் ஈரோடு மாவட்டம், தேனி ஒழுங்குமுறை விற்பனை கூடம் தேனி மாவட்டம், அன்னூருங்க கோவை மாவட்டத்தில் இருக்கிற அன்னூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடம், சிங்கம்புணரி சிவகங்கை மாவட்டம், உளுந்தூர்பேட்டை கள்ளக்குறிச்சி மாவட்டம். அடுத்ததாங்க வியாழக்கிழமை அன்னைக்கு எங்கே கொப்பரையில் நடக்குதுன்னு பார்க்கலாமுங்க. தாளவாடி ஈரோடு மாவட்டம், கோபிச்செட்டிப்பாளையம் ஈரோடு மாவட்டம், ஆனைமலை கோவை மாவட்டம், உடுமலைப்பேட்டை திருப்பூர் மாவட்டம், பரமத்தி வேலூர் நாமக்கல் மாவட்டம், ஓமலூர் சேலம் மாவட்டம், நெகமம் கோவை மாவட்டம்ங்க. அதே மாதிரிங்க பழனி திண்டுக்கல் மாவட்டம், உளுந்தூர்பேட்டை கள்ளக்குறிச்சி மாவட்டம், ஜெயங்கொண்டம் அரியலூர் மாவட்டம்ங்க. அதுக்கடுத்தபடியாங்க வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அவல்பூந்துறை ஈரோடு மாவட்டம், திருச்செங்கோடு கூட்டுறவு சங்கங்க, மல்லசமுத்திரம் கூட்டுறவு சங்கம், கொங்கனாபுரம் கூட்டுறவு சங்கம், கவந்தப்பாடி ஈரோடு மாவட்டம், வாடிப்பட்டி மதுரை மாவட்டம், உளுந்தூர்பேட்டை கள்ளக்குறிச்சி மாவட்டம். இங்கே எல்லாமே கொப்பரை ஏலம் நடக்குங்க. அடுத்தபடியாங்க சனிக்கிழமை அன்னைங்க சனிக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பெருந்துறை கூட்டுறவு சங்கம் ஈரோடு மாவட்டம், முத்தூர் ஒழுங்குமுறை விற்பனைக்கூடம் திருப்பூர் மாவட்டம். இங்கே எல்லாமே கொப்பரை ஏலம் நடக்குங்க. இந்த தகவலை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி கொப்பரை வந்து விற்பனை கொண்டு போகிறதுக்கு முன்னாடிங்க எல்லா இடத்துலையுமே கிட்டத்தட்ட வந்து காலையில் நீங்கள் வந்து பத்து மணிக்குள்ள கொப்பரை கொண்டு போய் மண்ண மண்டியில் வச்சிடணுங்க. அப்போ தான் வந்து லாட் நம்பர் போட்டு கொடுப்பாங்க. சில மண்டிகளில் ஒரு நாள் முன்னதாகவே நீங்கள் கொண்டு போகலாம். கொப்பரை கொண்டு ஏலத்தில் நீங்கள் வச்சுக்கலாம். அடுத்தது நீங்கள் கொப்பரை ஏலத்தை கொண்டு போகும்போதுங்க எல்லா விவசாயிகளுமே வந்து முடிஞ்ச அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு இல்லைங்க, கண்டிப்பாக உங்கள் ஆதார் கார்டு நகலும் உங்களுடைய வங்கி கணக்கு புத்தகத்தோட முதல் பக்க நகலுங்க தெளிவாக அக்கௌண்ட் நம்பரும் ஐஎஃப்எஸ்சி கோடு தெரிகிற மாதிரி ஜெராக்ஸ் எடுத்து கொண்டு போயிருங்க. அதே மாதிரி கொப்பரை வந்து தரம் பிரித்து கொண்டு போங்க, நல்லா காய வச்சு கொண்டு போங்க. அப்போ தான் வந்து தரத்துக்கு உண்டான விலை நமக்கு கிடைக்குங்க. மேலும் எல்லா இடத்துலையும் வந்து கொப்பரைக்கு வந்து நீங்கள் வித்தோனையும் பணம் கையில் கொடுக்க மாட்டாங்க. ஒரு சில இடத்துல ஒரு சில வியாபாரிகள் கையில் கொடுப்பாங்க. அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா எல்லா வியாபாரிகளுமே வந்து அக்கௌண்ட்டுக்கு தான் பணத்தை அனுப்பிச்சுடுவாங்க. நீங்கள் கொப்பரை வித்தன நாள் இருந்துங்க அதிகபட்சமாக அஞ்சு நாள் வரைக்கும் க டைம் எடுத்துக்கங்க உங்கள் அக்கௌண்ட்டுக்கு பணம் வர்றதுக்கு. அதையும் மனசில் வச்சு கொண்டு போய்க்குங்க. இந்த தகவலை முடிஞ்ச அளவுக்கு உங்களை சுற்றி இருக்கிற அத்தனை விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் செக்கு வச்சு எண்ணெய் ஆட்டுறவங்களுக்கும் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் மிக பயனுள்ள தகவலுங்க. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. விவசாயம் கொண்டு போய் விற்பனை செய்கிற எந்த ஒரு விளைபொருளுக்குமே வந்து இந்த மாதிரி மண்டிகள் வந்து கமிஷன் எதுவும் வாங்க மாட்டாங்க. நன்றி, வணக்கம்.